இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டிற்கு முன்பு பணி நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் கட்டாயம் டெட் தேர்வு எழுத வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாண்டியராஜன். வணக்கம் பாண்டியராஜன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிற்கு முன்பாக டெட் தேர்வு எழுதாமல் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கான டெட் தேர்வு கட்டாயமாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த நிலையில் அந்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிர்த்து சீராய்வு மனுவை தமிழக அரசு செய்திருப்பதை குறித்தும் நேற்று தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் ஐம்பத்தி நான்கு சங்கங்களைச் சேர்ந்த ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் உடனான ஒரு கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் என்னென்ன கோரிக்கைகள் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகளும் தரப்பட்டது என்பது குறித்தெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கியிருக்கிறார். மத்திய அரசை பொறுத்தவரைக்கும் இந்த டெட் தேர்வு தொடர்பான விவகாரத்தில் அவர்கள் வலியுறுத்த வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணியுடைய தலைவர்களை வைத்து வலியுறுத்தப்படும் எனவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் பேச வைக்க வேண்டும் எனவும் அன்பில் மகேஷ் சார்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை பள்ளி சங்க கல்லூரி பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் சங்கங்களுடைய பிரதிநிதிகள் சந்திக்கவும் தமிழக அரசு சார்பில் நேரடியாக சென்று சந்திப்பதற்கான திட்டமிடல் இருப்பதாகவும் நேற்று அந்த கூட்டம் முடிந்ததன் பிறகாக அன்பில் மகேஷ் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து சிறப்பு டெட் தேர்வு, அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிற்கு முன்பு டெட் தேர்வு எழுதாமல் அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கட்டாயம் டெட் தேர்வு எழுத வேண்டும் என்பதிலிருந்து விலக்கு பெறுவது அல்லது அதற்கு வழிகாட்டுதலை பெற்று அவர்களுக்கான சலுகைகளை கொடுப்பது என்கின்ற வகையிலே தற்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.